ஐயோ, ஏய் ஏய், அப்படியே காலெல்லாம் அடிக்கக்கூடாது, சரியா? ஏய், சரி, அப்பா கொஞ்சம், அப்பா கொஞ்சம், ஐயோ, அப்பா கொஞ்சம் ஃபோன் வச்சு தரணுமா?
அம்மா.
ம். அப்பா செல்லுன்னாம்மா கெட்டு போச்சா? சின்ன செல்லு வச்சுனுக்குதா? ஆ, அதில் தான் வராது. பார்க்குது பாரான். அப்பாவுக்கு கொஞ்சம், அப்பா கொஞ்சம். ஆமாம், அப்பா தட்டுது. தூங்க வை, தூங்க வை. செல்ஃபி எடுக்கிறா பார்த்தீங்களா?
வயசுதான் அப்படின்னு என்ன பண்ணுறது?
செல்ஃபி எடுக்கிறா. அடாடாடாடாடா. ஆ, எடு, செல்ஃபி எடு. செல்ஃபி எடுக்கிற வயசு ஆகுமா அது? ஆ, பார்த்தீங்களா? ஆ, எடு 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 எடு. ஆ, இப்படி திரும்பிடா ஐஸ், இப்படி திரும்பிடு. வா, இங்கே எத்துனா, இங்கே எடுத்துட்டு வா. போச்சா? போச்சா? செல்லு போச்சா? ஐயோ, போச்சா?